இந்த சமாதான உடன்படிக்கை எப்படி நிகழப்போகிறது என்பது அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜெனரல் யஹியா சின்வாரோடு சேர்த்து அவரை காப்பாற்றுவதற்காக போராடிய நேரத்தில் ஷஹீதான மேலும் ஐந்து பேருடைய ஜனாசாக்களையும் இஸ்ரேல் கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறது. அநேகமாக பேர் குறிப்பிடப்படாமல் அவற்றைத்தான் இவர்கள் பேசுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. காசாவிலே சராசரியாக ஒவ்வொரு மாதமும் நானூற்று எழுபத்தி ஐந்து குழந்தைகள் ஊனமுற்றவர்களாக மாறுகிறார்கள் என்கிறது சேவ் the children அமைப்பு. இவ்வளவு நாட்களாக எங்களுடைய கப்பல் மீது யாரும் தாக்குதல் நடத்த முடியாது, அவ்வளவு பாதுகாப்பானது, அவ்வளவு பலம் வாய்ந்தது என்று சொல்லிக் கொண்டிருந்த அமெரிக்காவுக்கு அமெரிக்காவினுடைய அனைத்து கப்பல்கள் மீதுமே இதுவரைக்கும் ஹூத்திகளுடைய படைப்பிரிவு சரமாரியான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். ஏற்கனவே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நானூற்று அறுபத்தி ஏழாவது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். நாம் ஏற்கனவே சொல்லிக் கொண்டு வருகிற செய்திகளை பொறுத்தவரையில் மிக விரைவில் ஓரிரு நாட்களுக்கு உள்ளாக பாலஸ்தீனத்திலே ஒரு சமாதான நிலை உண்டாக போகிறது என்கிற செய்திகள் மேலும் இன்றைக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் தோஹா கத்தாரிலே நடைபெற்று வருகிறது. அதிலும் குறிப்பாக இதுவரைக்கும் நடந்த பேச்சுவார்த்தைகளைப் போலல்லாமல் ஒரே கட்டிடத்திற்குள் தங்கியிருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராளிகளுடைய தலைவர்களும் அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய அதிகாரிகளும் கத்தாருடைய அதிகாரிகளும் மற்ற நாட்டினுடைய அதிகாரிகளும் தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தைகளை இடைவிடாது நடத்தி வருகிறார்கள். கத்தார் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளில் இதுவரைக்கும் நாங்கள் ரொம்ப நெருக்கத்திற்கு வந்திருக்கிறோம், ஆனாலும் இது முற்றுமுழுதான வெற்றி அல்லது சமாதான உடன்படிக்கை ஆகிவிட்டது என்றெல்லாம் எங்களால் மகிழ்ச்சி பெற முடியாது. காரணம் என்னன்னா, இதற்கு முன்பதாகவும் இதே போன்ற ஒரு நிலையை நாங்கள் எடுத்திருந்தோம், ஆனால் கடைசி நேரத்தில் பேச்சுவார்த்தை ரத்தாகி இருந்தது. எனவே தொடர்ந்து நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம், பல விஷயங்களில் உடன்பாடுகளை எட்டி இருக்கிறோம். ஒரு சமாதான உடன்படிக்கை முடிவுற்று விட்டால் அதனை நாங்கள் உத்தியோகபூர்வமாக அறிவிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிறது தோஹா கத்தார். இந்த நிலையில தான் இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் இதுவரைக்கும் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் அறுபத்தி ரெண்டு அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் பன்னிரண்டு அப்பாவி சகோதரர்களை மீண்டும் கைது செய்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். சமாதான உடன்படிக்கை என்று ஆகப் போகிறது.
எனவே எத்தனை பேரை கொல்ல முடியுமோ அத்தனை பேரை கொன்று தீர்த்து விடுவோம் என்கிற அடிப்படையில் தான் பல இடங்களுக்கும் தாக்குதல்களை நடத்துகிறார்கள். கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய இடங்களை கூட விட்டுவிடக் கூடாது என்பதுதான் அவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. அதே போன்று கைது நடவடிக்கைகளையும் உச்சமாக அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிற நிலையில இன்றைக்கு காசாவில் மட்டுமல்ல ஜெனின் பகுதிகளிலையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை உச்சமாக நடத்தி இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளில் ஒன்றுதான் காசாவிலே கொல்லப்படுகிற சிறுவர்கள் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. இப்படியான செய்திகளுக்கு மத்தியிலே இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாகி இருக்கிறது. காசாவிலே சராசரியாக ஒவ்வொரு மாதமும் நானூற்று எழுபத்தி ஐந்து குழந்தைகள் ஊனமுற்றவர்களாக மாறுகிறார்கள் என்கிறது சேவ் the children அமைப்பு. அது மட்டுமல்லாமல் ஒரு நாளைக்கு சராசரியாக பதினைந்து பேர் இப்படியான நிலையை அடைகிறார்கள் என்கிறது சேவ் the children. ஒரு நாளைக்கு பதினைந்து குழந்தைகள், ஒரு மாதத்திற்கு நானூற்றி எழுபத்தி ஐந்து குழந்தைகள் என்கிற ரீதியில பாலஸ்தீன அப்பாவிகளுடைய பிள்ளைகள் நிரந்தர ஊனமுற்றவர்களாக ஆக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கைகால்கள் இழப்பு, கண் பார்வையை இழக்கிறது, அதே போன்று உடலுடைய மற்ற பாகங்களை இழப்பது என்று அவர்கள் சந்திக்கும் துயரங்கள் சாதாரணமானவை அல்ல. அதுலேயும் சில பிள்ளைகள் பாதிக்கப்படுகிற போது ஓரளவுக்கு முயற்சி பண்ணினா அவர்களுடைய உடல் உறுப்புகளை மீண்டும் சரி செய்து விடலாம் என்கிற நிலை இருந்தும் கூட காசாவிலே இருக்கக்கூடிய மெடிக்கல் கிரைசிஸ் காரணமாக மருத்துவ தேவைகள் இருக்கிறது, ஆனால் மருந்து பொருட்கள் இல்லை என்கிற நிலையில அவர்களும் கைவிடப்பட்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் அங்கே நிரந்தர ஊனமுற்றவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இவ்வளவு அநியாயங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் இதுவரைக்கும் செய்து கொண்டே இருக்கிறது. தொடர்ச்சியாக சமாதான உடன்படிக்கை வருகிற வரைக்கும் அவர்கள் இந்த அநியாயத்தை செய்வார்கள் என்பதிலே எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா வெறி கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். தோல்விக்கு மேல் தோல்வியாக இந்த யுத்தம் அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. கடைசியில சமாதான உடன்படிக்கை ஊடாகத்தான் அவர்களுடைய ஹாஸ்டேஜஸ்களை, பணைய கைதிகளை அவர்கள் மீட்டு கொண்டு வர வேண்டிய நிலை உண்டாகி இருக்கிறது. சமாதான உடன்படிக்கையில தான் பணைய கைதிகளை மீட்டுக்கிட்டு வரணும்னு இருந்தா இதை ஏற்கனவே அவங்க யுத்தம் இல்லாமலேயே செய்திருக்கலாம். எத்தனையோ தடவை இந்த சமாதான உடன்படிக்கை பேச்சுவார்த்தைகளின் போதே செய்திருக்கலாம். ஆனாலும் அவர்கள் அதை செய்யாமல் மீண்டும் மீண்டும் பாலஸ்தீன அப்பாவிகளை கொன்று குவித்தார்கள். அதற்கு இரண்டு காரணம், அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய வெறி பிடித்த தன்மைகள் முதன்மை காரணம். இரண்டாவது காரணமாக அமைந்திருப்பது பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஆட்சி, அவரும் அவருடைய சகாக்களும் தங்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த யுத்தம் தேவைப்பட்டு கொண்டே இருந்தது. இப்பொழுதும் அமெரிக்காவினுடைய அழுத்தம் இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக இந்த யுத்தத்தை நிறுத்தாமல் அவர்கள் தொடருவார்கள் என்பதைத்தான் சர்வதேச ஆய்வாளர்களும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன அடுத்தடுத்து நடக்கப் போகிறது என்பதை. இந்த மாதிரியான நேரத்தில் இன்றைக்கு அசோசியேட்டட் பிரஸ் நிறுவனம் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கும் இடையிலே இடம்பெற்று வரக்கூடிய சமாதான உடன்படிக்கை தொடர்பான தரவுகள் தங்களுக்கு கிடைத்திருப்பதாக கூறி சில தரவுகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த சமாதான உடன்படிக்கை எப்படி நிகழப்போகிறது என்பது அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முதலாவது கட்டம் நாற்பத்தி இரண்டு நாட்கள் சமாதான உடன்படிக்கை தொடரும், கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்கள். இந்த நாற்பத்தி இரண்டு நாட்களுக்குள்ளாக பெண்கள், குழந்தைகள், ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் உட்பட முப்பத்தி மூன்று பணைய கைதிகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு விடுதலை செய்யும். இதிலே இராணுவத்தை சேர்ந்தவர்களும் விடுதலை செய்யப்படுகிறார்கள். இராணுவத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் அவர்கள் ஒருவருக்கு பதிலாக ஐம்பது பேரை இஸ்ரேல் பாலஸ்தீன அப்பாவிகளை விடுதலை செய்ய வேண்டும். பொதுமக்களாக இருந்தால் அவர்களில் ஒருவருக்காக இஸ்ரேல் முப்பது பேரை விடுதலை செய்ய வேண்டும் என்கிற நிபந்தனை அடிப்படையில் தான் முப்பத்தி மூன்று பேரை முதல் கட்டமாக விடுதலை செய்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் போர் நிறுத்தத்தினுடைய முதலாவது நாளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மூன்று கைதிகளை தான் விடுதலை செய்யும். ஒரே நேரத்தில் முப்பத்தி மூணு பேரையும் விடுதலை செய்ய மாட்டாங்க. நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு ஏற்றாற்போல் பிரித்து பிரித்து தான் விடுதலை செய்வார்கள். ஏன்னா இஸ்ரேலை பத்தி அவங்களுக்கு தெரியும், அதனால தான் இந்த மாதிரியான நிபந்தனை போடப்பட்டிருக்கு. அதுல முதலாவது நாளில் வெறும் மூன்று கைதிகள் மாத்திரம்தான் பரிமாறிக்கொள்ளப்படுவார்கள். ஏழாவது நாளில், இந்த முதலாவது நாளில் மூணு பேரை கொடுத்துட்டாங்கன்னா அடுத்து எப்ப கொடுப்பாங்கன்னா ஏழாவது நாளில் இந்த சமாதானம் நடைபெற்று சமாதானம் நடைமுறையில் இருக்கும் இருக்கும்போது ஏழாவது நாளில் மேலும் நான்கு பேரை விடுதலை செய்வார்கள். அதற்கு பிறகு ஒவ்வொரு வாரமும் குறிப்பிட்ட சாராரை விடுதலை செய்வார்கள். அதற்கு ஏற்றாற்போல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கமும் பாலஸ்தீன மக்களை விடுதலை செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்த நாட்களுக்குள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பதை போன்று காசாவில இருந்து ஒவ்வொரு பகுதியாக விட்ரோ செய்து கொண்டே செல்ல வேண்டும் என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இரண்டாம் கட்டம் மீண்டும் நாற்பத்தி ரெண்டு நாட்களாக தொடரும். அந்த இரண்டாம் கட்டம் ஆரம்பிக்கும் போது நிலையான அமைதி பிரகடனம் ஆரம்பிக்கப்படும் என்கிறது அந்த ஒப்பந்தம். அது மட்டுமல்லாமல் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்படாத பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் அந்த காலகட்டத்திற்குள் தான் நடத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே தங்களிடம் இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய ஆண் கைதிகளையும் அதே போன்று மீதம் இருக்கக்கூடிய பெண் கைதிகளையும் இராணுவத்தை சேர்ந்தவர்களையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இரண்டு தரப்பும் இணங்கிக் கொள்கிற அடிப்படையில் விடுதலை செய்வார்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் அந்த ஒப்பந்தம் மீண்டும் உட்கார்ந்து ஒரு பேச்சுவார்த்தையாக நடத்தப்பட்டு எத்தனை பேரை விடுதலை செய்ய போறோம், அதுக்கு நீங்க எத்தனை பேரை விடுதலை செய்வீங்க என்கிற ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதற்கு பிறகுதான் இந்த நாற்பத்தி இரண்டு நாட்களுடைய செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மூன்றாவது கட்டம், அதற்கு நாட்கள் குறிப்பிடப்படுவதில்லை, நிரந்தரமாக ஒரு யுத்த நிறுத்தமாக அது மாறுகிற கட்டம். இந்த காலகட்டத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை சேர்ந்தவர்களை கொன்று அவர்களுடைய பாடிகளை பாலஸ்தீன விடுதலை போராளிகள் கைப்பற்றி இருப்பார்கள். அதே போன்று பாலஸ்தீன விடுதலை போராளிகள் சார்பான ஜனாசாக்கள் இஸ்ரேலிடத்தில் இருக்கிறது. அந்த இரண்டும் இந்த சந்தர்ப்பங்களில் பரிமாறிக்கொள்ளப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பை பொறுத்தவரையில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவராக செயல்பட்ட ஜெனரல் யஹியா சின்வார் அவர்களுடைய ஜனாசா தான் இஸ்ரேலிய கைகளில் இருக்கிறது என்பது நம் அத்தனை பேருக்கும் தெரியும். அதைத்தான் இவர்கள் இதில் குறிப்பிடுவதாக புரிந்து கொள்ள முடிகிறது. அவருடைய ஜனாசாவை தான் பெறப்போகிறோம் என்று வெளிப்படையான வார்த்தைகள் எதுவுமே இதிலே இல்லை. இஸ்ரேலிய இராணுவத்தை சேர்ந்தவர்களுடைய உடல்கள் எங்களிடம் இருக்கிறது, அதை நாங்கள் ஒப்படைப்போம். அப்படி ஒப்படைப்பதாக இருந்தால் நீங்கள் எங்களுடைய தரப்பில் இருந்து கைப்பற்றி இருக்கக்கூடிய ஜனாசாக்களை ஒப்படைக்க வேண்டும் என்றுதான் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஜெனரல் யஹியா சின்வாரோடு சேர்த்து அவரை காப்பாற்றுவதற்காக போராடிய நேரத்தில் ஷஹீதான மேலும் ஐந்து பேருடைய ஜனாசாக்களையும் இஸ்ரேல் கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறது. அநேகமாக பேர் குறிப்பிடப்படாமல் அவற்றைத்தான் இவர்கள் பேசுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அத்தோடு சேர்த்து இந்த மூன்றாம் கட்டத்தோடு காசாவிலே உச்சகட்டமான புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்படும். அப்படி ஆரம்பிக்கப்படுகிற போது வெளிநாட்டு உதவிகள் உள்ளே வரும், வெளிநாட்டினுடைய தொண்டு நிறுவனங்கள் உள்ளே வந்து அந்த உதவிகளை செய்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படுவது மட்டுமல்லாமல் காசாவுக்கு உள்ளே செல்வதற்கும் வெளியே வருவதற்குமான வாயிற்கதவுகள் ஓபன் செய்யப்படும். தடையில்லாமல் போய் வருவதற்கான அந்த வாய்ப்புகளும் இந்த ஒப்பந்தத்தினூடாக அவர்களுக்கு கிடைக்கிறது என்பது இதுவரைக்கும் வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்களூடாக புரிய முடிகிறது. ஆனால் இதுதான் இறுதியான ஒப்பந்தம் என்று நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. இது இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய தகவல்களாக இருக்கிறது. ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதற்கு பிறகுதான் மொத்தமான விவரங்கள் வெளியே வரும். அப்படி வருகிற போது மேலதிகமான தகவல்களையும் நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த நிலையில தான் இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கும் பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கும் இடையிலே பயங்கர சண்டை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய மேற்கு கரை பகுதிகளிலே தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மேற்கு கரை பகுதிகளிலே இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கும் பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கும் இடையிலே நடைபெற்ற தாக்குதல்களில் இஸ்ரேலை சேர்ந்த ஏழு பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் நான்கு பேர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் அவர்களுடைய உடல்களை ஹெலிகாப்டர்களில் வந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் எடுத்துச் செல்கிறது என்கிற செய்திகளையும் அவர்கள் புகைப்படத்தோடு வெளியிட்டிருக்கிறார். அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஜெனின் பட்டாலியன், ஜெனின்ல போராடக்கூடிய சண்டையிடக்கூடிய அந்த படைப்பிரிவினுடைய நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்பதையும் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கிறது. அந்த நான்கு பேருடைய பெயர்களோடு அவர்கள் அந்த தரவுகளை வெளியிட்டிருக்கிறார்கள். ஜெனின் சண்டையிலே எங்களுடைய படையைச் சேர்ந்த நான்கு பேரை இழந்திருக்கிறோம் என்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. தங்களுடைய தரப்புல நான்கு பேர் இழந்திருக்கிறார்கள், ஆனால் எதிரிகளுடைய தரப்புல ஏழு பேரை கொன்றிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக காசாவுக்குள் நடைபெறக்கூடிய சண்டைகள்ல இஸ்ரேலுடைய இன்ஜினியரிங் படையணியினுடைய நெட்சாரிம் காரிடார் பகுதிகளில் இருக்கக்கூடிய தலைமையகத்தின் மீது இன்றைக்கு சரமாரியான தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நடத்தி இருக்கிறது. அது தொடர்பான வீடியோக்களையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்திலே அந்த வீடியோக்களையும் பார்க்க முடியும். இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களுடைய காட்சிகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து பாடசாலை மாணவர்களுக்கான உதவிகளை உபகரணங்களை நம்ம வழங்கி வர்றோம். இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய கல்குடா பகுதிகளிலையும் இந்த நற்பணியை செய்து வருகிறோம். நீங்கள் தருகிற உதவிகளை கொண்டுதான் இந்த காரியங்களை செய்து வருகிறோம். எனவே நிறைய தேவைகள் இருக்கிறது. இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடியவர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்கிற போது கண்டிப்பாக அதுவும் அந்த மாணவர்களுக்கு உரிய முறையில் கொண்டு வந்து சேர்ப்பதற்குரிய ஒரு வாய்ப்பாக வசதியாக அமையும் என்கிற காரணத்தினால் உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். இந்த மாணவர்களுடைய அத்தனை பேருடைய பிரார்த்தனையும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சதக்கத்துல் ஜாரியாவுக்கான நன்மைகளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவினுடைய தாக்குதல் நடத்தப்படக்கூடிய சில காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. இரண்டு வெஹிக்கிள் மேல அவங்க தாக்குதல் நடத்துகிறதை சுட்டி காட்டுகிறார்கள். அதே போன்று இந்த இடத்துல ஒரு வெஹிக்கிள் மேல அட்டாக் பண்ணக்கூடிய காட்சிகளை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போன்று இங்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய ஒரு மெர்காவா டேங்கை அழிக்கக்கூடிய காட்சிகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மொத்தமாக மூன்று மெர்காவா டேங்குகளை அழித்திருக்கக்கூடிய அதே நேரம் மேலே நாம் சுட்டிக்காட்டியதை போன்று அவர்களுடைய இராணுவ வெஹிக்கிள்ஸ்களையும் இன்றைக்கு அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய அதே நேரம் ஜபாலியாவினுடைய கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய புகாரி மசூதிக்கு அருகாமையில், புகாரி பள்ளிவாயலுக்கு அருகாமையில் நடைபெற்ற தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை நோக்கி மோட்டார் குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த தாக்குதல்களில் அவர்கள் பல பேர் கொல்லப்படக்கூடிய நிலையில இவற்றையெல்லாம் தவிர்த்து கொள்வதற்காகவும் இணைத்துத்தான் அவர்கள் இந்த சமாதான உடன்படிக்கைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான நிலையில இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்திதான், பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய யமனுடைய ஹூத்திகள் போராளி குழுக்கள் இன்றைக்கு சரமாரியான தாக்குதலை அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல் மீதே நடத்தி இருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பலாக இருக்கக்கூடிய ஹாரி ட்ரூமன் மீது இன்றைக்கு அவர்கள் குரூஸ் வகையான ஏவுகணைகளையும் அதே போன்று ட்ரோன்களையும் வைத்து தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். செங்கடலிலே விமானம் தாங்கி போர்க்கப்பல் மீது யமனுடைய படைகள் தாக்குதல் நடத்துவது இது ஆறாவது முறையாக இருக்கிறது இந்த மாதத்துக்குள்ளாக. இப்பொழுது நம்ம பதினைந்தாவது நாளில் இருக்கிறோம். இந்த மாதத்தில் இந்த மாதத்துக்குள்ளாக ஆறு தடவைகள் அவர்களுடைய விமானம் தாங்கி கப்பலை நோக்கி அவர்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். ஏற்கனவே அங்கு தாக்குதல்களில் ஈடுபட்டிருந்த பல விமானம் தாங்கி கப்பல்களை அமெரிக்கா விட்ரோ செய்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கும் அவர்களுடைய விமானம் தாங்கி கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திகளுடைய படைப்பிரிவு. ஏன்னா இவ்வளவு நாட்களாக எங்களுடைய கப்பல் மீது யாரும் தாக்குதல் நடத்த முடியாது, அவ்வளவு பாதுகாப்பானது, அவ்வளவு பலம் வாய்ந்தது என்று சொல்லிக் கொண்டிருந்த அமெரிக்காவுக்கு அமெரிக்காவினுடைய அனைத்து கப்பல்கள் மீதுமே இதுவரைக்கும் ஹூத்திகளுடைய படைப்பிரிவு சரமாரியான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். ஏற்கனவே செங்கடலிலே வந்து நின்ற அமெரிக்காவினுடைய ஆப்ரஹாம் கப்பல் அதன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டவுடன் அது நாட்களிலேயே மீண்டும் திருப்பி அழைக்கப்பட்டு விட்டது. அதே போன்று செங்கடலுக்கு வருகை தந்த அமெரிக்காவினுடைய மொத்தம் நான்கு கப்பல்கள் மீண்டும் அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் தற்போது இருக்கக்கூடிய ட்ரூமன் மீதும் அவர்கள் தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருந்தார்கள். இந்த மாதத்துக்குள்ளாக ஆறு தடவைகள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். கப்பலிலே இருந்த விமானங்களை தாக்கி அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் ஏற்கனவே நாம் பகிர்ந்திருக்கிறோம். ஏன்னா அமெரிக்காவும் இஸ்ரேலும் தங்களை தாக்க முடியாது என்று எதையெல்லாம் பலம் வாய்ந்த ஆயுதங்களாக சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அவற்றை மீறித்தான் இந்த தாக்குதல்களை யமனில் இருக்கக்கூடிய ஹூத்திகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் இஸ்ரேலுடைய டெல் அவிவை நோக்கி அவர்கள் நடத்தக்கூடிய பலஸ்டைன் டூ என்கிற சூப்பர்சோனிக் ஏவுகணையை பொறுத்தவரையில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுத்திருந்த தேட் என்கிற பாதுகாப்பு சிஸ்டத்தை மீறி இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. அமெரிக்காவிடத்திலேயே தேட் சிஸ்டம் ஒன்பது தான் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுல ரெண்டை இஸ்ரேலுக்கு அவங்க கொடுத்திருந்தாங்க ஈரான்ட்ட இருந்து பாதுகாக்கணுங்கிறதுக்காக.
அந்த அளவு பலம் வாய்ந்த தேட் சிஸ்டத்தை மீறித்தான் தற்போது யமனில் இருக்கக்கூடிய ஹூத்திகள் சூப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே ஹூத்திகளுடைய சூப்பர்சோனிக்கை தடுக்க முடியாமல் அமெரிக்காவினுடைய தேட் தடுமாறிக் கொண்டிருக்கிறது. அந்த தேட் சிஸ்டத்தை இயக்குவதற்கே ஒவ்வொரு சிஸ்டத்திற்கும் சுமார் தொன்னூற்றி ஏழு அமெரிக்க இராணுவத்தினர் பயன்படுத்தப்படுவார்கள். அமெரிக்க இராணுவம் மட்டும்தான் அதை ஆபரேட் பண்ணுவாங்க. அதற்கென்றே அமெரிக்கா தேட் சிஸ்டத்தை கொடுத்தது மட்டுமல்லாம அவர்களுடைய இராணுவத்தினரையும் இதை இயக்குவதற்காக அனுப்பி வைத்திருந்தது. அவர்கள் அனுப்பி வைத்ததினாலும் எந்த பலனும் இல்லை. ஒன்பது சிஸ்டம் அவங்கள்ட்ட இருந்தது, அதுல ரெண்டு அனுப்பி இருந்தாங்க, ஐந்தைத்தான் அவர்களே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல பில்லியன் அளவு செலவு செய்து தயாரிக்கப்படக்கூடிய ஆயுதமாக, தடுப்பு ஆயுதமாக அது இருக்கிறது. இஸ்ரேலுடைய அயன்டோம் நாசமாக்கப்பட்டது, ஏரோ சிஸ்டம் நாசமாக்கப்பட்டது. தற்போது ஹூத்திகள் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உலகத்திலேயே நம்பர் ஒன் தடுப்பு சிஸ்டமாக இருக்கக்கூடிய தேடும் ஒன்றுக்கும் உதவாத ஒரு சிஸ்டம், அதை மீறி எங்களால் தாக்குதல் நடத்த முடியும் என்பதை தொடர்ந்து நிரூபித்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. எனவே இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளைத்தான் இந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான அநியாய தாக்குதல்களை நடத்தக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே. அது மட்டுமல்லாமல் ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக குரல் எழுப்ப தவற வேண்டாம் என்பதையும் கோரி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.